அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். மார்க்கெட் வந்து இன்னைக்கு எக்ஸ்பைரி டே வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு ரெட் கலர் கேண்டில் தான் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் வந்து கொடுக்க போறாங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து நேற்றே வந்து ஒரு 3 டேஸ் கண்டினியூஸாக, ஒரு 2 டேஸ் கண்டினியூவாக நமக்கு வந்து ஒரு ரெட் கலர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆனது ஒன் டேல. ஸோ மேபி அதோட ரீசன் வந்து நம்ம பார்த்தது தான், USD INR வந்து மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ நேற்று மட்டும் கொஞ்சம் கீழே இறங்குது, இன்னைக்கு அகைன் வந்து USD INR வந்து கொஞ்சம் மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் ஸ்டாக்ஸ் வந்து பணத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல இருந்தும் பாத்தீங்கன்னா நிறைய வந்து அமௌண்ட் வந்து வெளியே எடுக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸோட இயர்னிங் வந்து கம்மியா இருக்கு, அதாவது குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து நினைச்ச மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு FIDI கிட்ட இருந்து ஒரு டேட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்மால் கேப் அதாவது ஒவ்வொரு குவார்டர்லி இப்போ எப்படி F&Oல ஸ்டாக்ஸ் எல்லாம் வருது, ஸோ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்த உடனே பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளார வருவாங்க. அதாவது பாசிட்டிவா இருந்தா இன்வெஸ்டர்ஸ் உள்ளார வருவாங்க, நெகட்டிவா இருந்தா வித்துட்டு போயிடுவாங்க. ஸோ இது வந்து ஆஸ் யூஷுவல் நடக்கிறது தான். அப்படி இருக்கிறப்ப ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸோட ஒரு குவார்டர்லி ரிசல்ட்ஸ் கண்டினியூ வந்து சரியா இல்லை, ஒரு இயர்னிங்ஸ் வந்து சரியா கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த ஃபால் வந்து கண்டினியூவா ஆகுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மேபி நமக்கு நியர்பை ஆல் டைம் ஹைக்கு பக்கத்துல தான் ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்திருக்கு. ஓகேங்களா, இப்போ நிஃப்டியோட ஆல் டைம் ஹை எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 26,276.30 அதுதான் ஆல் டைம் ஹை. அதுக்கு பக்கத்துல ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல ஒரு ஃபால் வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது எதிர்பார்க்க முடியாதுன்னு கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் நமக்கு பெரிய அளவில் வந்து ஃபால் கொடுத்துருக்கு. 26,276ல இருந்து 23,000 வரைக்கும் கொடுத்துருக்கு. 23,000 இல்லை, இன்னும் கொஞ்சம் கீழே கூட. ஓகே, 26,276ல இருந்து நமக்கு வந்து ஒரு 24,000 வரைக்குமே நமக்கு வந்து ஒரே நிமிஷம் 22,000 வரைக்குமே கொடுத்துருக்கும். 4,000 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆயிருக்கு. ஒரு 4,000 பாயிண்ட்ஸ் இல்லைன்னா கூட 4ல ஒரு பங்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் நமக்கு double top resistance, strong resistance work ஆனா ஒரு 1000 பாயிண்ட் ஆச்சு இறங்கணும் அப்படிங்கிறது தான் ஸோ என்னோட ப்ரெடிக்ஷன். ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்குன்னு. அதாவது ஒரே நாள்லயே இறங்குமா, நாளைக்கு இறங்குமா, நாலா நாளைக்கு இறங்குமான்னு கேட்டால் எனக்கு அதுக்கிட்டலாம் பதில் கிடையாது என்கிட்ட. ஸோ நமக்கு வந்து இந்த டெக்னிக்கல்ஸ் படி மார்க்கெட் வந்து கொஞ்சம் இறங்கத்துக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதோட நம்ம டெம்பரரி சப்போர்ட்னு நேற்று ஒன்று ட்ரா பண்ணிருந்தோம் 25,715. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சப்போர்ட் வரைக்கும் வேணா 25,600. ஸோ நமக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் வந்து இறங்கியிருக்கு. ஸோ நாளைக்கு வந்து எந்த மாதிரி வந்து நம்ம டெக்னிக்கல்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கால் ஆப்ஷன் செல் பண்ணி புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கிற மாதிரி தான் க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்று வந்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு, அந்த ட்ரம்ப் வந்து டேரிஃபை பத்தி எப்படிங்க எப்ப பேசுவாரு அப்படின்னா, இப்போதைக்கு வந்து அவர் உக்ரைன் ரஷ்யா வார்ல வந்து பிஸியா இருக்கிறாரு சீஸ் ஃபயர் பண்றதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் காலையில பார்த்தீங்கன்னா சைனாவை பத்தி ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்கிறாரு. இப்போ பார்க்கலாம் என்ன மாதிரி வந்து, அதாவது யூஎஸ் இந்தியா ட்ரேட் டீல் வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது, அதுக்கு ஏதாவது நியூஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை. ஸோ மேபி ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்தாங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஏறத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்டோட கண்டிஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் Selling Pressure-ல வந்து இருக்கு. ஓகே, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு, அதாவது இப்போ இருக்கிற டைம்ல வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா எப்படி இருக்கு அப்படின்னா கால் ஆப்ஷன் செல் பண்ணி புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணிருக்க மாதிரி தான் க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஸோ பேங்க் நிஃப்டி, நிஃப்டி 50ல மட்டும் கிடையாது, எல்லாத்துலயுமே, அதாவது டோட்டலா ஒரு 6 ஸ்கிரிப்ட்லயுமே கால் ஆப்ஷனை செல் பண்ணி புட் ஆப்ஷனை தான் பை பண்ணிட்டு இருக்காங்க இன்ஸ்டிடியூஷனல்ஸ். நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா NSE மொத்தம் 3170 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் அட்வான்ஸ் வந்து 1626, டிக்ளைன்ஸ் வந்து 1452, அன்சேஞ்சட் வந்து 92. 52 வீக் ஹைல 31 ஸ்டாக்ஸும் 52 வீக் லோல பார்த்தீங்கன்னா 203 ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ 203 ஸ்டாக்ஸுங்கிறது பெருசு தான். இப்போதைக்கு நம்ம இந்த இடத்துல இன்வெஸ்டர்ஸ் வராங்களா அப்படிங்கிறது டவுட் தான். ஏன்னா நான் இப்போதான் சொன்னேன், ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸோட இயர்னிங்ஸ் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்கிறனால தான் ஸோ பணத்தை வந்து வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து நமக்கு டிமாண்ட் கொடுக்குமா அப்படிங்கிறது நமக்கு அடுத்தடுத்த இதில் தான் தெரியும். அப்பர் சர்க்கிளில் 64, லோயர் சர்க்கிளில் 68. நமக்கு இன்னும் செக்டார் வைஸ் க்ளோசிங் எடுத்துக்கிட்டா கூட IT sector அந்த இன்ஃபோசிஸ் பைபேக் ஷேர் இருக்கிறனால ஒரு 2 நாள் மட்டும் நல்ல ஒரு குரோத் வந்து கொடுத்திருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரோத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ மற்றபடி bank Nifty, finnifty, FMCG, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ரெட் கலர் தான். ஃபெட் ரேட் கட் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ஃபெட் ரேட் கட் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரேட் கட்டும் இருக்காதுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இன்னொருத்தர் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பா ரேட் கட் இருக்கும், ரேட் கட் இல்லாம இருக்காது இந்த தடவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் அஃபிஷியலா வந்து கொடுக்கல. பார்க்கலாம் அந்த மாதிரி நியூஸஸ் எப்போ வருது அப்படிங்கிறது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ். ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ்ல ரொம்ப எதிர்பார்த்தது ரிலையன்ஸ் தான். ஸோ ரிலையன்ஸ் வந்து நல்ல ஒரு ஃபால் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னா தான் அது பரவாயில்ல. காலையில கொஞ்சம் நல்லா நெகட்டிவ்ல ஓப்பன் ஆனது. ஸோ ஓப்பன் ஆன இடத்துல இருந்து கொஞ்சம் மேலே வந்து ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. ஸோ மற்றபடி HDFC bank, ICICI bank, Maruti, M&M, TCS, Infosys, so எல்லா ஸ்டாக்ஸுமே ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸுமே இன் நெகட்டிவ் ஜோன் தான். டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Hindalco, BEL, State Bank of India, Doctor Reddy, Shriram Finance, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் கெய்னர்ஸுக்கான ஸ்டாக்ஸ். டாப் லூசர்ஸுக்கான ஸ்டாக்ஸ் வந்து அடானியன், TMPV, Trent, Infosys, HDFC bank, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் லூசர்ஸுக்கான ஸ்டாக்ஸ். ஸோ இந்த டாப் கெய்னர்ஸ் டாப் லூசர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நம்ம என்னங்க பண்றது அப்படின்னா, ஸோ அதுக்கும் ஒரு ட்ரேடிங் டெக்னிக் இருக்கு. நான் வேணா அந்த வீடியோ வேணா அப்லோட் பண்றேன் கூடிய சீக்கிரம். அதாவது இன்னைக்கு வந்து டாப் கெய்னர்ஸான ஸ்டாக் வந்து நாளைக்கு அகைன் வந்து கெயின் கொடுக்கறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ அதே மாதிரி டாப் லூசர்ஸுக்கான ஸ்டாக் வந்து அகைன் வந்து கீழே இறங்குறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அது ஒரு சில கண்டிஷன்ஸை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அது மேலே வருமா கீழே இறங்குமாங்கிறத நம்மளால வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு ஒரு வீடியோ வந்து நான் சீக்கிரமா கிரியேட் பண்ணி போறேன். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அதுக்கு வீடியோ வந்து சீக்கிரமாக வந்து எதிர்பார்க்கலாம் நீங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ நிஃப்டி என்ன பண்ணலாம்? இப்போ நிஃப்டி வந்து நேற்று வந்து என்ன மாதிரி கண்டிஷன் வந்து சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் கேண்டில் பிரேக் அவுட் பண்ணால் ஸோ செல்லிங் வந்து கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற மாதிரி நேற்று ப்ரிடிக்ஷன் வந்து பார்த்துருந்தோம். அதாவது ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் கேண்டில் எங்கே இருக்குது இன்னைக்கு? 25th. So இதுதான் நமக்கு first 5 minutes candle low. So இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி நமக்கு வந்து க்ளோசிங்கும் வச்சிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து பிரேக் அவுட் பாயிண்ட் 25,924ங்கிறது பிரேக் அவுட் பாயிண்ட். அப்படி இல்லைன்னா கூட இது வந்து நாளைக்கு ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? எப்பவுமே ஒரு பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் ஆகிட்டு கீழே வந்துடுச்சு அப்படின்னா அந்த பாயிண்ட் அப்படியே ரெசிஸ்டன்ஸாக சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி பை பிரேக் அவுட் நடந்தது அப்படின்னா அந்த பாயிண்ட் சப்போர்ட்டாக சேஞ்ச் ஆகிடும். ஸோ அது டெக்னிக்கல்ஸோட பேசிக்ஸ் தான். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஒரு டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு, இது வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹெட் அண்ட் ஷோல்டர் அப்படின்னா இன்னொரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகணும், ஃபார்ம் ஆகலை. ஓகேங்களா? நெக்லைனை பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே தான் வந்திருக்கு. ஸோ இதோட டார்கெட் வந்து எவ்வளோ தூரம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? நாளைக்கு ஒரு சின்ன இந்த லோவெல்லாம் பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா 25,715 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நேற்றே பார்த்த சப்போர்ட் ஜோன் தான். சப்போர்ட் வந்து நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணலை. ஸோ அப்படி இல்லாமல் கொஞ்சம் வந்து பேக் எடுத்தா கூட இந்த நெக்லைன், ஓகேங்களா, இந்த 25,925க்கு வந்துட்டு அகைன் வந்து ஃபால் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஏன்னா இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணிடுச்சு, இந்த பேட்டர்னை பிரேக் அவுட் பண்ணி க்ளோஸும் வச்சு நல்லா இறங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் காலையில ஒரு வேலையை காட்டி ஒரு ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் மாதிரி கொடுத்து கொஞ்சம் மேலே ஓப்பன் ஆனா கூட நமக்கு அகைன் இந்த 25,925 போயிட்டு மார்க்கெட் வந்து ஃபால் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நிஃப்டியோட கண்டிஷன்ஸ். இதுவும் நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் வந்து ஒரே மாதிரி தாங்க இருக்கும். சென்செக்ஸ் வந்து நீங்க இந்த சார்ட்ல வந்து பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரோக்கரேஜ் சார்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூ கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஸோ நான் வந்து நெக் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்க. அதாவது low first 5 minutes low. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து இறங்குனா நமக்கான அடுத்த சப்போர்ட் ஜோன் என்னவா இருக்கும் அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு 83,000 இந்த இடம், இந்த ஜோன் ஃபர்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 84,169 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நான் சொல்றது டீச் பண்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேப்பர் ட்ரேடிங் பர்பஸுக்கு தான். ஸோ நீங்க ட்ரேட் பண்ணனாலோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனாலோ அவங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு ஸோ நீங்க ட்ரேடை இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பேங்க் நிஃப்டி பார்க்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டி மட்டும்தான் ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸுக்கு வந்து டிராவல் ஆகிட்டே இருக்கு இது வரைக்கும். ஸோ நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மட்டும் பார்த்துடலாம் பேங்க் நிஃப்டிக்கு. ஸோ மற்றபடி பேட்டர்ன் பிரேக் அவுட் எல்லாம் எதுவுமே நடக்கலை. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ட்ரிபிள் ட்ரையாங்கிள் மாதிரி தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதை பிரேக் அவுட் நடக்கணும் அப்படின்னா இந்த இடத்த மட்டும் பிரேக் அவுட் பண்ணணும். அதாவது இந்த லோவை பிரேக் அவுட் பண்ணணும்.
சாரி, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. ஓகே, ஒரு டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி க்ளோஸ் வைக்கணும். ஸோ நான் உங்களுக்கு அந்த பிரேக் அவுட் பாயிண்ட் மட்டும் ட்ரா பண்ணி காட்டிடுறேன் இந்த இடம். ஓகேங்களா? 58,760 தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான செல் சைட் பிரேக் அவுட். ஸோ இப்போதைக்கு சப்போர்ட்டுங்கிறது எந்த இடத்தையுமே இல்லை. அப்படியே கொஞ்சம் நம்ம ஃபர்ஸ்ட் டார்கெட் சப்போர்ட் வச்சுக்கணும்னா கூட இந்த ஜோன் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். 58,205 வரைக்கும் நாம வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து finnifty. So finnifty as usual வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது மாதிரி தான், ஒரு நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் மாதிரி தான். இதோட break out point and next resistance zone வந்து ட்ரா பண்ணிடுறேன். இதோட பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 27,438. நெக்ஸ்ட் வந்து midcapnifty. So mid cap நிஃப்டியில் மட்டும்தான் லாஸ்ட் டைம்ல வந்து ஒரு டபிள்யூ பேட்டர்ன் வந்து பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. இந்த இடத்துல எம் பேட்டர்ன் நடக்கல. டபிள்யூ பேட்டர்னா என்னன்னா ஒரு double bottom support மாதிரி எடுத்துட்டு மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ இது மட்டும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த இது மட்டும் வேணாம், ஏன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கு. ஏன்னா எல்லாத்துலேயும் ஸ்டாக்ஸ் வந்து பணத்தை எடுத்துட்டு இருக்காங்க இப்போதைக்கு. இந்த இடத்துல போயிட்டு இந்த ப்ரிடிக்ஷன் பண்ண விரும்பல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மிட் கேப் நிஃப்டியை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயில் வந்து பையிங் தாங்க, அதாவது டிமாண்ட்ல தான் இருக்கு. நாம காலையிலே ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட்டை வச்சு பார்த்துடணும். அதாவது 5241 பிரேக் அவுட் பண்ணால் 5330 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நியூஸ் வந்து வந்தது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Indian Russian oil plunge to end in December sanction bite அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது குறைச்சிருவோம், நாங்கள் வந்து டிசம்பருக்குள்ளார ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறத நாம வந்து குறைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் oilprice.comலயும் ஒரு ரஷ்யன் அந்த அவங்க சைடு ரஷ்யால இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Russia warns an oil shortage is looming due to under investment அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கிட்ட பணம் இல்லை, அதனால எங்ககிட்ட வந்து ஆயில் வந்து ஷார்டேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தயாரிக்கிறதுக்கே எங்கிட்ட பணம் இல்லைங்க, அதாவது ஒரு 3 மாசத்துக்கு ஆயில் வந்து ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு என்கிட்ட அமௌண்ட் இல்லை, அதனால கொஞ்சம் வந்து ஆயில் வந்து ஷார்டேஜ் ஆகலாம், பத்தாம போகலாம். இது எவ்வளோ தூரம் பத்தாம போகும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒபெக் மீட்டிங் வந்து நடந்து ஒரு குறிப்பிட்ட பேரல் வந்து ப்ரொடக்ஷன் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவங்க இப்போ வந்து நியூஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒபெக் மீட்டிங் சொன்னதெல்லாம் பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காதீங்க, இப்போ என்கிட்ட பணமே இல்லை, நான் எப்படி இவ்வளோ ப்ரொடக்ஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நியூஸோட அர்த்தம். ஓகேங்களா? ஸோ விளையாட்டா சொன்னாலும் அதுதான் உண்மை. நீங்க ஒபெக் மீட்டிங்ல 1000 பேசுவீங்க, நம்ம கிட்ட பணம் இருந்தால் தானே நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு, பணமே இல்லாதப்ப நீங்கள் எப்படி நீங்களா வந்து ஏதாவது ஒரு வாக்குறுதியை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஸோ அந்த நியூஸ் வந்து நமக்கு சொல்லுது. ஸோ டிமாண்டு தான். ஓகேங்களா? க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் இந்தியன் இதில் பார்த்தாலுமே ரஷ்யா மூலியமா வந்து கொஞ்சம் டிமாண்ட் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்றதுனால கொஞ்சம் வந்து டிமாண்ட் கிரியேட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ நம்மளோட டெக்னிக்கல்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, டெக்னிக்கல்ஸும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த இடத்துல நான் ஆல்ரெடி மார்னிங் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், usoil இந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து ஒரு -0.40 டாலர் வந்து செல்லிங்ல இருக்கு. ஸோ நம்ம பிரேக் அவுட் நடந்திருக்கு, இந்த இடத்துல பிரேக் அவுட் நடந்திருக்கனால கண்டினியூஸாக ஒரு 5331 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இறங்குது அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து naturalgas. நேச்சுரல் கேஸை பார்த்தோம் அப்படின்னா காலையிலே ஒரு கேப் அப். ஸோ நமக்கான சப்போர்ட் ஜோன் எது அப்படின்னா இந்த இடம் தான் நமக்கான சப்போர்ட் ஜோன். நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோனுங்கிறது 397. ஸோ ரெசிஸ்டன்ஸுங்கிறது இப்போதைக்கு வேணாம், ஏன்னா மார்னிங்ல ஓகே 397 தான் நேச்சுரல் கேஸோட support zone. So okay friends, இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்கான கண்டிஷன்ஸ். ஸோ பார்க்கலாம், நிஃப்டி தொடர்ந்து இறங்கிட்டு இருக்கு. மேபி ஃபர்ஸ்ட் டார்கெட் எதுவாக இருக்கலாம் அப்படின்னா 25,715. செகண்ட் டார்கெட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதான் ஒரு 500 பாயிண்ட்ஸ் டவுன் ஆகும்னு நினைக்கிறேன் கூடிய சீக்கிரத்தில். 25,600ங்கிறது second target. So okay friends, நம்ம நெக்ஸ்ட் 5 டேஸ் ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ உங்களுக்கு சிலபஸ் வேணும், ஃபீஸ் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபீஸ் டீடைல்ஸ் அண்ட் சிலபஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆஃப்டர் the class கூட சப்போர்ட் இருக்கு. என்னங்க கற்றுக் கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. ஆஃப்டர் the class கூட நீங்கள் நிறைய டவுட்ஸ் இருக்குது, இல்லை மெசேஜ் பண்ணலாம், இல்லைங்க எனக்கு புரியல, எனக்கு இன்னொரு வீடியோ கால் எடுத்து எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னால் கூட ஒரு டைம் சொல்லுங்க, நானும் ஒரு டைம் சொல்லுவேன். ரெண்டு பேருமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது அப்படின்னா நான் அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வீடியோ கால் எடுத்து மறுபடியும் அந்த டாபிக் வந்து டீச் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.